JSSruthilaya family. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, இங்கே அரிசிப்பாளையத்தில் வந்து அருள்மிகு ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணியர் கோவிலுக்கு முன்னாடி இருக்கேன். இங்கே ஸ்ரீ விநாயகர் அழகாக அற்புதமாக வீற்றிருக்கிறாரு. அதனுடைய கோபுர அழகை பாருங்கள். இந்த கோவிலுக்கு வந்தாவே ரொம்ப மனசுக்கு அமைதியாகவும் எனக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். ஒவ்வொரு முறை வரும்போதும் நான் வந்து ரொம்ப மனசுக்கு எனக்கு மன நிறைவாக இருக்கும். இந்த கோவிலில் ரொம்ப அற்புதமான ஓவியங்கள். இது வந்து இந்த பிள்ளையார்பட்டி விநாயகரை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, தெய்வீகமாக இருக்குது.
இதுதான் இந்த விளக்கு வச்சு வச்சு இந்த பிள்ளைங்க போய் எல்லாம் இதாகிடுச்சு.
ம் இது என்ன ஓவியம் சுவாமி?
அது சுழலில் லிங்கம்.
ஓ,
எங்கேருந்து பார்த்தாலும் நம்மளை பார்த்த மாதிரி வரும் அந்த முகம்.
என்ன லிங்கம் அது? இன்னொரு தடவை சொல்லுங்க.
சுழலும் லிங்கம்.
சுழலும் லிங்கம்.
ஆ
இது கொஞ்சம் இந்த பூஜையெல்லாம் செஞ்சு கொஞ்சம் இங்கே புகப்படைஞ்ச மாதிரி இருக்கு.
ம்
ஆனாலும் தெரியுது அந்த ஓவியம் என்னன்னு தெரியுது.
அந்த இது வருதுல்ல, தண்ணி வெளியில் வர்ற இடம் ஸ்கொயராக இருக்குல்ல, அதை மட்டும் பார்த்துட்டே இப்படி போய் வாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
எங்கே போனாலும் உங்கள் பக்கம் வரும்.
அப்படிங்களா? எங்க சொல்லுங்க.
நீங்கள் இப்போ பார்த்து இங்கே ஸ்கொயர் ஸ்கொயர் இருக்குது இல்லையா, அதை மட்டும் பார்த்துட்டே போங்க.
ஆமாம்.
இப்படி போங்க, அங்கே நில்லுங்க, எங்கே போகிறீங்களோ அங்கே போகணும், உங்களை பார்த்த மாதிரி வரும்.
இந்த இந்த இடமா?
ஆ அந்த தண்ணி வெளியில் வர மாதிரி வருது இல்லையா, கோமுகம், அந்த ஸ்கொயர், அந்த ஸ்கொயரை வந்து நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா, ஆமாம், நீங்கள் எங்கே நின்று பார்க்குறீங்களோ அங்கே வந்து
ஆமாம் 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 ஆமாம். கோமுகம்னு சொல்லுவாங்க அந்த தண்ணி. ஆ, நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். சரி சரி.
அதுதான் அந்த பெரிய ஸ்டாண்டெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா
ஆ, இங்கு கல்யாண கோலத்தில் முருகன் ரொம்ப அழகாக ஒரு தத்ரூபமாக ரொம்ப அழகாக வரைஞ்சிருக்காங்க இந்த ஓவியத்தை. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கோவிலுக்கு வந்தாவே எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும்.
ஒரு சிங்கிள் மேன் ஒரு தான் கூட யாருமே ஆள் இல்லை, ஒருத்தரே தான் வரைஞ்சார் எல்லாமே.
ஆ, அருமையாக வரைஞ்சிருக்காங்க. யாருங்க ஐயா அவர்? விஷ்ணு.
அவர் கருங்கல்பட்டியில் இருக்கார்.
கருங்கல்பட்டியில்.
அவர் ஃபோன் நம்பர்லாம் இருக்கு.
ஆ
மேலே சாரம் போட்டு கொடுத்துட்டா உயரத்துக்கு அவர் ஒருத்தரே தான் எல்லாம்.
ஆ அருமையாக வரைஞ்சிருக்காங்க.
ஆமாம்,
ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது முருகன் வந்து ஆறு முருகன், அவர் கார்த்திகையினுடைய மைந்தராக அவர் வந்து ஆறு குழந்தையாக வீற்றிருக்கும் காட்சி மிகவும் ஒரு அற்புதமான காட்சி.
கார்த்திகை பெண்கள்.
கார்த்திகை பெண்கள் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓம் சரவண பவா. சண்முகனே போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, குமரா போற்றி, வேலவா போற்றி.